இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, உங்களுடைய தொழிலாகட்டும், உங்களுடைய வியாபாரமாகட்டும், உங்களுடைய நிதி நிலைமையாகட்டும் எந்த மாதிரி அமைய போகுது, வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும், எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமான பலன் கிடைக்கும். சாதகமான விஷயத்துக்கு ஓகே, பாதகமாக இருக்கு இல்லையா, அதை உங்களுக்கு எப்படி நல்ல விதமாக மாற்றிக்கலாம், எந்த கடவுளை வழிபடலாம் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை நாங்கள் இந்த வீடியோவில் விளக்கமாகவே சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மிதுனராசி அன்பர்கள் ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ரொம்ப விவேகமாக செயல்படுவாங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப அனுபவசாலியாக இருப்பாங்க. தர்ம காரியங்களில் அதிகம் ஈடுபடுவாங்க. அன்புக்கு கட்டுப்படுவாங்க. முகத்துக்கு நேராக பேசக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மிதுன ராசி. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப விரைவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பவர்களை சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையானவங்க. ஒரு வேலைக்கு பல வேலை தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பெல்லாம் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப அதிர்ஷ்டமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும். சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். மிகவும் உணர்ச்சிகரமான வாரமாகவும் ரொம்ப உற்சாகமான வாரமாகவும் வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த வாரத்தில் கொஞ்சம் ஆசை அதிகமாக இருக்கும். இதை நம்ம செய்யலாம், இதை நம்ம முயற்சி பண்ணலாம், இதை நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் அதிகரிக்கும். அதை வாங்கிறதுக்கான வாய்ப்பும் வருகின்ற வாரத்தில் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பணியிடத்தில் மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இதனால் மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய நலம் விரும்பிகளால் நிறைய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படுங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. அவசர அவசரமான முடிவு எடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், இடைஞ்சல்கள் இதெல்லாம் வரும். அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது மிதுனராசி அன்பர்களே.
அதே மாதிரி குறுகிய காலத்தில் நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் ஆசை வார்த்தை கூறுவாங்க. அதனால் சின்ன சின்ன நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு சொல்லி ஆசையை காமிச்சு ஏமாத்திடுவாங்க. நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் வார பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அது உங்களுடைய உறவுக்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. உங்களுடைய பேச்சில் கூட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. காதல் உறவில் இருக்கிறவங்க ரொம்ப இனிமையாக பேசுகிறது நல்லது. அதே மாதிரி காதலிக்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், இடைஞ்சல்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வருகின்ற நாட்களில் வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவசரமாக தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். இதுவரையிலும் பத்தாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் புதன் வார மத்தியில் பதினொன்றாம் இடத்திற்கு வந்து சூரியனோடு சேரும்போது நல்ல ஒரு யோகம் அப்படின்னே சொல்லலாம். பல அற்புதமான நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். அதே நேரத்தில் எதையுமே நுட்பமாக அறிந்து செயல்படுறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுங்க. அதை நுணுக்கமாக ஆராயலை அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுறது நல்லது. பத்தாம் எடுக்க இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இடமாறுறதுனால நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுகஸ்தானத்திற்கு கேது வரும்போது உபய ஜெயங்கள் நிறைய நடக்கும். மூன்றாம் இடத்திற்கு வருவது ரொம்பவும் சிறப்பு. அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கையெழுத்தாகக்கூடிய யோகம் இருக்குது. பூர்வீக சொத்துல கூட ஒரு சிலருக்கு இது நாள் வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே மாறக்கூடிய ஒரு யோகா அமைப்பு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். தொழிலில் சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள் இதனால் வரையிலும் வந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும். இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நிறைய யோகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க, குறிப்பாக வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை காத்திருக்கு, நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த மிதுன ராசி என்பர்கள் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன சறுக்கல்கள் அப்பப்போ ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதுனால இந்த காலகட்டத்தில் குடும்ப உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஏன்னா சனி பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக பூமி சம்பந்தமான பிரச்சனையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிலம் வாங்குறது விற்கிறது இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இன்னல்கள் வரும். சரி, நீங்கள் இதற்கெல்லாம் என்ன பரிகாரம், என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறை சென்று வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். அதுவும் குடும்பத்தோடு போய் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்படி முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு மகான்களுடைய சமாதிக்கு, ஜீவ சமாதி இருக்கு இல்லையா, அந்த ஜீவ சமாதியில் போய் கொஞ்ச நேரம் உக்காந்து தியானம் செஞ்சுட்டு வாங்க. மன அமைதி கிடைக்கும். மன அமைதி கிடைச்சிச்சின்னா நல்ல ஒரு சிந்திப்பீங்க, பொறுமையாக சிந்திப்பீங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூன்று மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம், பொன் பொருள் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசை அதிகரிக்கும், வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. திருமணமாகாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி தொலை தூரமாக எங்கேயாவது பயணம் செல்வீங்க, அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதாயமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். பயணங்களில் கூட ஒரு விஐபியை சந்திப்பீங்க, அவங்க மூலிமா சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். ஒரு சிலருக்கு வருகின்ற நாட்களில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கல்விக்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கல்விக்காக செலவு பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உடன் பிறப்புக்கு கூட கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு பட்டம் பதவி இதெல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனவரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. நண்பர்கள் உறவினர்கள் ரொம்ப பக்கபலமாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பூஜை வழிபாடு இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுவீங்க. அதனால் உங்களுடைய மனம் ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூட வருகின்ற நாட்களில் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக ஒரு சிலர்லாம் அரசு பணி வேணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களே. இந்த காலகட்டத்தை நழுவு விட்டுறாதீங்க.
பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைஞ்சிக்கோங்க, சேமிப்பை உயர்த்துங்க. அதே மாதிரி உங்களுடைய மனதுக்கு பிடித்த ஒரு நல்ல தகவல் உங்களுடைய காதுக்கு வரும். தொழிலில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாட்ட இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். ஏதாவது ஒரு ஆன்மீக க தலங்களுக்கு சென்று வருவீங்க. அதே மாதிரி இளைஞர்களுக்கு பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக ஒரு விஷயம், ரொம்ப நாளாக நம்ம இதை செய்யணும் செய்யணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் வருகின்ற வாரத்தில் நடக்கும். விற்பனையெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அமோகமான லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப இரவு நேர பயணங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசர அவசரமாக எங்கேயாவது வெளியில் போகும்போது வெளியில் செல்லும்போது உங்களுடைய உடைமைகளை பத்திரமா கொண்டுட்டு போகிறது நல்லது. அதே மாதிரி மக்கள் சேவையில் ஈடுபடுறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த காலகட்டத்தில். குழந்தைகளை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம். மனதில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு சந்தோஷமும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வருகின்ற நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.